Aishutte channel.
Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். ஒரு சிலருக்கு கடன் பிரச்சனை அப்படின்றது வாழ்க்கை முழுவதும் இருந்துகிட்டே தான் இருக்கும். அப்படிப்பட்ட கடன் பிரச்சனை தீர இனிமேல் வாழ்க்கையில கடனே இருக்காது அப்படின்ற ஒரு சூழலை பெறுவதற்கு இதை தானம் செய்ய வேண்டும். எதை தானம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஒருவருடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய கர்மாவுடைய விளைவுகள் தான் நோய், கடன் இது போன்றவை. இன்றைய காலகட்டங்கள்ல ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனை பணம் சம்பாதிப்பது, அதைவிட வாங்கிய கடனை எப்படி அடைப்பது. எவ்வளவு உழைத்தாலும் வட்டியை மட்டுமே தான் கட்டிக்கிட்டே இருக்கும். பண பற்றாக்குறையானது இருந்துகிட்டே தான் இருக்கு. மென்மேலும் கடனானது பெருகிக்கிட்டே தான் இருக்கு. அன்றாட வாழ்க்கைக்கு கூட தேவையான அத்தியாவசிய தேவைகளுக்கு கூட நம்மளால் கடன் வாங்காமல் வாழ்க்கையை நகர்த்த முடியவில்லை.
Aishutte channel.
இப்படிப்பட்ட சூழல்ல தான் ஒவ்வொரு மனிதனும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால கடன் இல்லாத வாழ்க்கையை வாழ்வது பெரும் சிரமம். ஆனா அப்படி கடன் இல்லாத வாழ்க்கையை வாழ்பவர்கள் புண்ணியம் செய்தவர்கள் என்றும் அதிர்ஷ்டத்தை பெற்றவர்கள் என்றும் நம்ம சொல்லுவோம். பலரும் கடனை வாங்கி அதை அடைக்க முடியாமல் வட்டிக்கு வட்டி கட்டிக்கொண்டே வாழ்க்கையில சிரமப்பட்டு கொண்டே இருப்பார்கள். இப்படி கடன் இருக்கக்கூடிய வீட்டுல நிம்மதி இருக்காது, சந்தோஷம் இருக்காது. ஒரு சாதாரண வாழ்க்கையை நம்மால் வாழ முடியாது. இவ்வளவு பெரிய கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு எளிய வழியை தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போறோம். ஒரு சில பொருட்களை தானம் செய்யும் பொழுது நம்மளுடைய கர்மாவானது குறையும்.
Aishutte channel.
அதனால நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையாகட்டும் நோய்களானது குறையும். மிக முக்கியமாக கடன் பிரச்சனையில் உழண்டு கொண்டிருப்பவர்களுக்கு தேவையான ஒரு தானியம் கோதுமை. அந்த கோதுமையை நல்லா மிஷின்ல கொடுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. இதை எந்த நாள்ல செய்ய வேணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமைகள்ல செய்வது சிறப்பு. ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகள்ல இதை செய்ய வேண்டும். ஒரு சிறிய கிண்ணத்தை எடுத்து கொஞ்சம் கோதுமை மாவை அதுல போட்டு, அடுத்தபடியாக வெள்ளை சர்க்கரையை பவுடராக்கி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த பவுடரையும் தண்ணீர்ல கரைத்து இந்த தண்ணீரை கொண்டு கோதுமை மாவை சப்பாத்தி மாவு பதத்திற்கு பிசைய வேண்டும்.
கோதுமை, சர்க்கரை இது இரண்டையும் ஒன்றாக கலந்து சப்பாத்தி பதத்திற்கு நீங்க மாவை பிசைந்து கொள்ள வேண்டும்.
Aishutte channel.
அதன் பிறகு இந்த மாவை சிறு சிறு கோழி உருண்டைகளாக உருட்டி நன்றாக காய வைத்துக் கொள்ளுங்கள். இதை காய வைக்கும் போது எறும்பு வராமல் பார்த்து கொள்ளுங்கள். இந்த கோதுமை உருண்டை ஒரு நாள் மட்டும் காய்ந்தாலே போதும். அதன் பிறகு ஒரு டப்பாவில் எடுத்து போட்டு பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். இது எல்லாத்தையுமே நீங்க செவ்வாய்க்கிழமை செய்யக்கூடாது, திங்கட்கிழமையே செய்து தயார் செய்து வைத்து வைக்க வேண்டும். செவ்வாய்க்கிழமை அன்று காலையில வீட்டு பூஜை அறையில முருகப்பெருமானை மனதார வேண்டிக் கொண்டு ஒரு தீபம் ஏற்றுங்கள். அதன் பிறகு நீங்கள் தயார் செய்து வைத்த கோதுமை உருண்டையிலிருந்து ஒரு 11 கோதுமை உருண்டையை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் வீட்டு வரவேற்பறையில் கிழக்கு பார்த்து நின்று கொண்டு இந்த கோதுமை உருண்டைகளை உங்களுக்கு நீங்களே தலையை சுற்றி கொள்ளுங்கள். இதை சுற்றும் பொழுது வலதிலிருந்து இடதுபுறமாக 11 முறை சுற்ற வேண்டும். இப்படி சுற்றிய பிறகு இந்த உருண்டைகளை ஒரு பேப்பர்ல போட்டு மடித்து பாக்கெட்ல வைத்துக் கொள்ளுங்கள்.
Aishutte channel.
நீங்கள் வெளியில் செல்லும் பொழுது இந்த உருண்டைகளை மீன்களுக்கு உணவாக போட வேண்டும். உங்க வீட்டில் அருகில் இது போல மீன்கள் இருக்கக்கூடிய இடம் இல்லை என்றால் ஏதேனும் ஒரு இடத்துல எறும்புகளுக்கு இதை போட வேண்டும். அப்படி போடும் பொழுது தூள் செய்து போடுங்க, அப்படியே கட்டியா தூக்கி எறிஞ்சிடக்கூடாது. இந்த முறைகளை செவ்வாய்க்கிழமைகள்ல ஒவ்வொரு வாரமும் நாம் பின்பற்றி வரும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய கடன் எனக்கூடிய கர்மாவானது நிச்சயமாக கழிந்துவிடும். ஒவ்வொருவரும் கடனால் அவதிப்படுவது அவரவருடைய கர்ம வினை அப்படின்னு தான் நம்ம முன்னோர்கள் சொல்வார்கள். அந்த வினை தீர்ப்பதற்கான ஒரு எளிய பரிகாரமாகவே இந்த முறையை பின்பற்றிட்டு வரோம். அதனால இதை செவ்வாய்க்கிழமைகள்ல செய்வது சிறப்பு. இப்படி செய்யும் பொழுது இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுடைய கடன் தொல்லை படிப்படியாக குறைவதோடு இனிமேல் கடன் வாங்காத சூழலும் ஏற்படும்.
Aishutte channel.
பண பற்றாக்குறை என்பது இருக்காது. பண புழக்கமானது அதிகரிக்கும். அந்த பணத்தை வைத்து நீங்கள் இருக்கக்கூடிய கடன்களை அடைப்பதற்கு ஒரு வாய்ப்பானது அமையும். அதனால இது போன்று செஞ்சுக்கிட்டு வாங்க. நிச்சயமாக வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை காண்பீர்கள். கடனில்லாத பெருவாழ்வை பெற்று நிம்மதியாக வாழுங்கள். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.